தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கறிமுகத்து முனியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா முஷியவாகன மதஹஸ்த சாம்பரகரண ரூப மகேஸ்வர மகேசரபுத்ர விக்ன விநாயக பாதநமஸ்தே ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச ரிக்ஷமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி ஆண்டு ஆணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியன் சக்தி சோமியாகிய நானும் கே சையங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் இந்த ஆணி மாத பலன்களை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது ஆணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் இப்போ நம்ம சொல்ல வர்றது எல்லாமே குறுகிய காலம் அதாவது ஆணி மாதம்னு முப்பத்தி ரெண்டு நாள் இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாசாந்திர பலன்கள் சொல்கிறோம் விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு சந்திரன் அதுக்கு அடுத்தது அங்காரகன் செவ்வாய் அதுக்கு அடுத்தது புதன் அதுக்கு அடுத்தது சுக்கரன் அடுத்தது மாத கிரகமான சூரியன் இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் பலன் சொல்கிறோம் அதுபடி இந்த ட்ரிப்பு ஆணி மாதத்திற்கு என்னென்ன நற்பலங்கள் என்னென்ன கடுபலங்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஆணி மாதம் என்றைக்கு பிறக்குது அப்படின்னாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆணி மாதம் பிறக்கிறது ஆங்கில தேதிக்கு வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய் கிழமை வரையிலும் ஆணி மாதம் பிறக்குது இப்போ இந்த ஆணி மாதத்தில் பிறக்கும்போது என்னென்ன விசேஷ தினங்கள் நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்துக்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷ தினங்களை கொண்டாடக்கூடியது அதுபடி இந்த ஆணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி அன்றைக்கி சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாத பௌர்ணமி அப்படின்னாக்கா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மிதினத்தில் சூரியனும் சந்திரன் இருக்கிற இடம் தனுர்லேயும் இருக்கிறது அதான் பட்டது அமாவாசை அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இணைஞ்சிருக்கிறது சத சப்தமத்தில் வர்றது ஆணி மாதத்தில் பிறக்கிறதுல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க மூல நட்சத்திரம் அப்படின்னாக்க ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிம்பாங்க அதில் பொறுத்தளவுக்கு இந்த ஆணி மாசத்துல மூல நட்சத்திரத்துல பிறக்கிற பெண் குழந்தைகளுக்கு மூணு நாலு பாதத்துக்குள்ளவங்களுக்கு தான் சிக்கல் மற்றபடி பயப்பட வேண்டாம் மூல நட்சத்திரம் ஆணி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் அதெல்லாம் கிடையாது ஒன்று அதுக்கு அடுத்தது சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அது ஆணி மாதம் பதினொன்னாம் தேதி பிறக்குது அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்கிழமை அன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கூர்ம ஜெயந்தியும் ஆணி கிருத்திகையும் பிறக்கிறது அப்படின்றது ஆணி மாதம் பதினெட்டாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுக்கு பொறுத்தருக்கு அடுத்தது அம்மாவாசை ஆணி மாதத்தில் வர அமாவாசை விசேஷமான அமாவாசை அது பிறக்கிறது தமிழ் தேதிக்கு இருபத்தொன்று ஆங்கில தேதிக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் ஒரு பொத்தத்துக்கு பார்த்திங்கனாக்கா நடராஜருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருடங்களுக்கு குறை நாலு முறை தான் அபிஷேக தினம் நடக்கும் அதே போல் இந்த அபிஷேக தினம் அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் அப்படின்றது ஆணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை உத்தர நட்சத்திரம் இதுலேயும் பார்த்திங்கனாக்க விசேஷமானது அப்படின்றது திருவன்காடு அந்த இடத்துல நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அது என்ன திருவன்காடுல உள்ள இவருக்கு மட்டும் அப்படின்னாக்க அங்கே உள்ள ஈஸ்வரன் ரொம்ப விசேஷமான ஈஸ்வரன் அது பண்ணுறாங்க அப்போ இதே மாதிரி இந்த பொசிஷனில் இந்த அஞ்சு நல்ல நாட்களோட இந்த ஆணி பிறகுது சரி இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஆணி மாதத்தில் கிரக நிலவரம் நம்ம எல்லாமே பலன்கள் சொல்கிறது கோல் சாரம் இந்த காலகட்டங்களில் முப்பத்தி ரெண்டு நாளில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதை பார்த்துட்டு பார்ப்போம் பிறக்கும்போது மேஷத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதனத்தில் சூரியன் புதன் சுக்கர பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானும் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகுவும் கொண்ட நிலவரத்தில் இந்த ஆணி மாதம் பிறக்குது இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்குது ஆணி பன்னெண்டு புத பகவான் கடகத்துக்கு மாறுறாரு அதே போல் ஏழு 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 ரெண்டாயிரத்து நாலு கடகத்துக்கு சுக்கர பகவான் மாறுறாரு பதினொன்று ஏழு ரிஷபத்தில் செவ்வாய் பகவான் மாறுறாரு அதே போல் இந்த ஆணி அஞ்சாந்தேதி சனி பகவான் வக்ர ஆரம்பத்தில் இருக்கார் ஆணி மாதத்தில் புதன் சுக்கரன் இடம்பெயர்றாரு அப்போ இந்த நாலு பயிற்சிகள் இந்த நாலு கிரகங்கள் விரைவாக செல்லும் நாலு கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பொழுதுமே பலன் சொல்கிறோம் இப்போ இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராசம தினங்கள் சந்திராசம தினம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தின கோச்சார சந்திரனுக்கு ஜனனச்சந்திரன் எட்டாம் இடத்துல வருது அதாவது ஜனனச்சந்திரன் கோச்சார சந்திரன் மாறாது எட்டாம் இடத்துல வரும்போது அவருடைய ஒளி மறையும் அப்போ இந்த சந்திராசம தினங்கள் என்னென்ன தினங்கள் அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவோம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம் இதை தவிர உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு எளிய பரிகாரம் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூஷ்ஷமநாதன் பிராபலமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த விரைவாக செல்லும் கிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நற்பலன்கள் கிடைக்காம அது தள்ளி போகுது அப்படின்னாக்கா அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் ஆலய வழிபாடு மற்றும் மூலமந்திரங்கள் எல்லாமே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறோம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆணி மாதத்தில் என்னென்ன பலன்கள் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா விருச்சிய ராசி நேயர்கள் அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் கேட்டை நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் ராசிக்காரர்கள் இந்த விருச்சய ராசிக்காரருடைய அதிபதி செவ்வாய் அந்த செவ்வாய் வந்து ஆறாம் இடத்துல போய் அருமையாக ஆட்சி பெற்று போய் இருக்கார் அப்போது பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியனுடைய வீடு அதாவது சிம்ம வீடு அந்த சிம்மத்துக்குரிய சூரிய பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போயிருக்கார் ஆறாம் இடத்துல செவ்வாயும் பத்துக்குடைய சூரிய பகவான் வந்து எட்டாம் இடத்துலரை ஆட்சி பெற்ற புதனோட அற்புதமாக இருக்கார் அதனால வந்து இந்த இந்த மாதம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல தெளிவாக வரக்கூடிய புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக அதிகம் ஏன்னு கேட்டால் பன்னெண்டாம் இடத்து அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கார் அதாவது மறைவிட ஸ்தானாதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே மறைவிட ஸ்தானத்திலரே போய் அமைகிறதுங்கிறது சிறப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் ரெண்டாவது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இருந்தாலும் அதை தவிர்க்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்கிறது அந்த வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த வழிமுறையை பின்னாடி நாங்கள் சொல்லித்தர்றோம் அதை ப பயன்படுத்திக்கிட்டால் நல்லதாக அமையும் இப்போ நம்முடைய கே ஐயங்கர் வந்து இதை பற்றி சொல்லுவாங்க விரச்சிகராசி அப்படின்னு சொல்லும்பொழுது விசாக கேட்ட ஐயா சொன்னார் சப்தமத்தில் குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் எட்டாம் இடத்தில் இருக்கிறதும் சில சில பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள வரக்கூடிய வாய்ப்பு உண்டு எதிர்பார்த்தவர் மூலியமாக சில பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் இருந்தாலும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால அது மேனேஜ் ஆகி போயிடும் குடும்பாதிபதினு சொல்லக்கூடியவரும் ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை கிடைக்கும் ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடியது ஏன்னா ஆறாம் இடத்தில் துர்கிரகங்கள் மறைந்து இருந்தால் ரொம்பவும் நல்லது அதாவது நேச்சுரல் மேலிஃபிக்ஸ்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் மறைந்து இருப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் இதன் மூலியமாக எதிரிகள் நிலை இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர ஏ ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த துறைகளில் பெரிய ஏற்றம் இருக்கும் அதை தவிர இந்த கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆணி மாதத்தை கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் அர்தாஷ்டம சனி அதனால் வந்து கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இமீடியட்டாக பண்ண முடியாது ஒரு வீடு வீடு வாங்கணும்னு போனீங்கன்னா வீடு வாங்கணும்னு போனீங்கன்னா அங்கே வந்து வில்லங்க வந்து நிற்கும் வீடு வாங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் அந்த சொத்துனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்து வாங்கிறது நல்லது ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த பிரச்சனையை ஏற்படுத்துவார் தாயின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது அதாவது இந்த ராசிக்கு புத பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் எட்டு பதினொன்று அதிபதி மறைந்திருக்கிறது பெரிய விசேஷம் அதாவது எ கண்ணுக்கு தெரியாத இடத்துலேருந்து திடீர் பணம் ஒரு வரும் அதாவது ரேஸு லாட்ரி தவிர வந்து இப்போ இந்த இதுலேருந்து பூமியிலேருந்து கிடைக்கக்கூடிய பொக்கிஷன்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்த்துக்கவே மாட்டீங்க திடீர்னு வந்து சேரும் வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா பதினொன்றாம் அதிபதியே எட்டாம் இடத்தில் போய் ஆட்சி விட்டு போயிருக்கிறதும் பன்னெண்டாம் அதிபதியும் இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த மாதத்தில் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை ஒன்பதாம் அதிபதி போய் அவர் போய் வந்து அதாவது ஒன்பதாம் அதிபதி வந்து எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால தந்தையின் உடல்நலத்திற்கு கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையென்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்படி இருக்கணும் ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் எப்படி இருக்கணும் அப்படின்றது தெரியும் அதை தவிர வந்து வெளிநாடு போகக்கூடிய மாணவர்கள் வெளிநாட்டுக்குன்னு பார்த்துட்டு இருக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு அப்படின்றத நம்ம ஐயா அரியர் சொல்லுவாங்க கேட்போம் ஐயா நல்லா தெளிவாக விளக்கமாக விரிவாக சொன்னீங்க ஃபஸ்ட்டு விருச்சிகம் அப்படின்னாலே செவ்வாய் செவ்வாய் அப்படின்னாலே துருதுருன்னு இருப்பாங்க எந்த இடத்த காரியம் எடுத்தாலும் அதை உடனே முடிக்கணும்னு நினைப்பாங்க அதை முடிக்கக்கூடிய தன்மையும் உடையவங்க இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க அவங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் ஆண் செவ்வாயாக ஆட்சி பெற்று அவருடைய சொந்த வீட்டில் உட்கார்ந்திருக்கார் அப்ப இதுவரையிலும் வேலை செஞ்சிட்டு இருந்தவங்க கான்ட்ராக்ட் வேலை செஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த வேலை பர்மனன்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் சாமி நான் ரொம்ப நாளாவே கான்ட்ராக்ட்ல இருந்தேன் என்னை கன்ஃபார்ம் பண்ணுவானா கன்ஃபார்ம் பண்ண மாட்டானா வேலையில் வச்சுப்பானா வச்சுக்க மாட்டானா அப்படின்னு குழப்பத்துல இருந்தவங்களுக்கு கண்டிப்பா வேலையில் தன்மை உண்டாகும் சரி சாமி நானும் எத்தனை நாளாக தான் சாமி அடுத்தவனுக்கு அடிமையாக வேலை பார்க்குறது நானும் இன்னைக்காவது சொந்த தொழில் முடிஞ்சு நானும் ஒரு தொழிலதிபர் ஆகலாமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு விருச்சிகராசி என்பர்களுக்கு தனக்காரகனான குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு அபரே சப்தம பார்வையாக உங்களுடைய ஸ்தானத்தை பார்க்கறாரு விருச்சிகத்தை பார்க்குறாரு சூப்பரோ சூப்பரா சூப்பர் சரி அதுக்கு அடுத்தது பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாரு யார் லாபம் பார்க்க முடியும் வேலை பார்க்குறவங்க சம்பளம் தான் வாங்க முடியும் தொழில் பண்ணுறவன் தான் லாபம் பார்க்க முடியும் அப்போ விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு சுய தொழில் தொடங்கி இந்த ஸ்டார்ட் அப் சொல்கிறாங்க பார்த்தீங்களா அதை தொடங்கினோம்னா இந்த காலகட்டங்களை தொடங்கினோம்னாக்க வெற்றி வெற்றின்னு பண குவியல்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அது மட்டும் தானா அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பகவான் தனக்காரகனான குரு பகவான் பார்க்குறார் எப்போ தனக்காரகன் பிரகஸ்பதி மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார் பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார் உங்களுடைய ராசியை பார்க்குறார் வெற்றி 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 பேசுறதெல்லாம் ஜெயிக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் வச்சதெல்லாம் விடிவு கிடைக்குமா கிடைக்கும் சாமி எல்லாம் சரி இந்த அர்தாசம சனின்னு ஒருத்தர் அங்கே உட்காந்துக்கிட்டு ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறாரே அப்படின்னு நினச்சிக்கிற விச்சய ராசிக்காரங்களுக்கு அதுலேயும் ஒரு இது என்ன அப்படின்னா அவர் வக்ரம் அடைகிறார் வக்ரம்னா சனி பகவான் பலம் இழக்கிறது அப்போ பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் சற்ற இறக்கூட நூத்தி நாற்பது நாள் அப்போ இந்த நூற்றி நாற்பது நாள் அஷ்டமத்து சனி அர்த்தாசம சனி பலம் இழக்கிறதுனால இந்த நூற்றி நாற்பது நாளுக்கும் உங்களுக்கு ஹோலி டேயா அப்படின்னா ஹோலி மந்த்ன்னே சொல்லலாமா சொல்லலாம் சனி பகவான் பலம் இருக்கிறதுனால அதே போல் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ராகு இருக்கார் நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் ராகு இருக்காரே ராகு வில்லங்கம் முடிச்சவராச்சே அப்படின்னு நினைப்போம் ஆனால் அந்த ராகுவை பொறுத்தளவுக்கும் சரி கேதுவை பொறுத்தளவுக்கும் சரி யார் இடம் கொடுத்துருக்குறாங்களோ அந்த இடத்துக்கு உண்டான அதிபதியின் காரகத்துவத்தை தான் அவர் தனியாக செய்ய முடியாது அப்போ புத்திரக்காரனான குருவோட வீட்டில் அவர் கோதண்ட ராகுவாக இருக்கார் திருமணமாகி ரொம்ப நாளாக விருத்தி கிடைக்காதவங்க புத்திர பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் கொடுப்பாரா கண்டிப்பாக கொடுப்பார் அதே போல் சாமி நானும் ரொம்ப நாளாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை வழிபடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் ஏதாவது ஒரு தளங்கள் வந்துட்டு இருந்துச்சு அதுவும் பார்த்தா அந்த டிசம்பருக்கு அப்புறம் அர்தாசம சனி வந்துச்சு ஆட்டி படைச்சிச்சி அப்படின்னு கிடைக்கவங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்கு வலுபடுறதுனாலும் நாலாம் இடத்த அதிபதி வலு இழக்கிறதுனாலையும் குரு கோவிண்ட ஆகிறதுனாலையும் குலதெய்வ வழிபாடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதை தவிர இந்த காலகட்டங்களில் ஹையர் எஜுகேஷன் எப்படின்னாக்கா என்னென்ன கிட்டல நாலாம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன் லோயர் எஜுகேஷன்னா கிட்டத்தட்ட சற்றே இறக்கொழையாக டென்த்து ப்ளஸ் டூ சொல்லலாம் நாலாம் இடத்துல சனி இருந்து ஞாபக மருதியை கொடுத்து எக்ஸாம் டயத்தில் ஏதாவது ஒரு சிக்கலை கொடுத்து இல்லை உடல் உபாதையை கொடுத்து தடையும் தாமதம் பண்ணிகிட்டு இருந்தார் அப்போ அந்த சனி பகவான் வக்ரமாக இருக்கிற காலகட்டங்களில் அந்த லோயர் எஜுகேஷன் உள்ள தடைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆணி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டா உண்டு சரி இதை தவிர ஒன்போதாம் இடம் அப்படின்றது உயர்கல்வி உயர்கல்வி ஸ்தானம் நல்லா இருக்கா அப்படின்னாக்கா ஒன்றும் பயப்பட வேண்டிய தேவையில்லை கடகராசி கடகராசிக்கு உண்டானவர் மனோகாரகனான சந்திரன் சந்திரனை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கா நல்லா இருக்குது பயப்பட வேண்டிய தேவையில்லை உயர்கல்வி போனோன்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டங்களில் தான் பார்த்திங்கனாக்கா காம்படிட்டிவ் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய க ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பிஹெச்டி இதெல்லாம் பண்ணக்கூடிய விருச்சிகராசி குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு காரணம் என்ன அப்படின்னா பிரகஸ்பதியான குரு பகவான் ராசியை பார்க்குறார் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறார் பதினொன்றாம் இடத்தில் இருக்கிற கேதுவையும் பார்க்குறார் அஞ்சாம் இடத்தில் இருக்கிற கோதண்டராகவையும் பார்க்குறார் கண்டிப்பாக புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் மொத்தமாக உண்டா உண்டு ஸோ இந்த காலகட்டங்களில் ஆணி மாதம் அப்படின்றது விருச்சிகராசி அன்பர்களுக்கு மிக மிக அற்புதமான மாதம்னு சொல்லலாமா அற்புதமான மாதம்னு சொல்லலாம் சரி சாமி என்ன முப்பத்தி ரெண்டு நாள் ஆணி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாளுமே ஓகோன்னு இருக்குமா அப்படின்னாக்க கண்டிப்பாக ஒரு சில நாள் பிரச்சனைக்கு உண்டான நாளாக இருக்கும் பிரச்சனைக்கு உண்டான நாள் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தை சொல்கிறது என்ன அப்படின்னாக்க சந்திராஷ்டம தினங்கள் ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்தில் வருவது சந்திராஷ்டமம் சந்திரனுடைய ஒளி கிடைக்காம போகக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த சந்திரனை மனோகாரனான ஒளி கிடைக்கலன்னா மனம் புத்தி பேதளிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அப்போ நம்ம மனமது ஒன்றிணையாமல் இருந்து புத்தி பேதளித்த காலகட்டங்களில் நாம் எடுக்கின்ற முடிவுகள் கண்டிப்பாக தப்பாக கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த ஆணி மாதத்தில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த தினம் சந்திராசிரம தினம் அப்படின்றத நம்ம ஐயா விரிவாக விளக்கமாகவும் சொல்லுவாங்க இதை தவிர விருச்சிக ராசிக்குள்ள உள்ள விசாகம் மனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சில வார்க்கு எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க தசாநாதன் வலுவாக இருந்தாலும் அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ ப்ராப்ளமாக இருந்தால் ஏன்னா இவங்க மட்டும்தான் அந்த குறுகிய காலங்களில் நாட்கள்லேயும் மணித்துளிகள்லையும் வரக்கூடியவங்க அப்போ அந்த காலகட்டங்களில் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஐயா சக்தி சோமையாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா அதாவது கோச்சார ரீதியாக ஆணி மாதம் இருக்கக்கூடிய கிரகங்களை பற்றி உள்ள விவரங்களை ரெண்டு பேரும் ரொம்ப அற்புதமாக எடுத்து சொன்னாங்க அது அதையெல்லாம் காட்டிலும் உங்களுடைய ஜாதக பிரகாரம் தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ அல்லது அந்தரநாதனோ அதுக்கு அடுத்ததாக உள்ள சூட்சமம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது அது வந்து ஜோசியர்கள்ட்ட போய் கேட்டால் தான் சொல்லுவாங்க இதுகளில் உங்களுடைய தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் இந்த மாதிரி உள்ளவங்க சரியாக இல்லாத பட்சத்திலும் உங்களுக்கு இந்த செயல்பாடுகள்லாம் இருந்தாலும் நடைமுறையில் சரியாக இருக்காது அப்போது நீங்கள் வந்து அது என்ன கிரகத்தினுடைய இது நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அதுக்குண்டான தெய்வத்தை அதுக்குண்டான கிழமையில போய் செய்யணும் அதாவது ஒரு உதாரணம் புதன் சரியில்லையா புதன்கிழமை அன்னைக்கு போய் புதன் பகவானுக்கு செய்யணும் அப்படி இந்த ஏழு கிரகங்களில் எது சரியில்லையோ அதை போய் பண்ணணும் இந்த ராகு கேதுக்கள் இருந்தால் எங்களுக்கு எந்த கிரகத்துக்கு பண்ணுறது அப்படின்னு கேட்டால் ராகு கேதுக்காகவே பண்ணலாம் அல்லது அந்த ராகு யாருடைய வீட்டில் இருக்கிறாங்களோ கேது யாருடைய வீட்டில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய பலனை தான் செய்வாங்க அப்போ அந்த கிரகத்துக்கும் கூட போய் செய்யலாம் ராகுக்கு எதுக்காக தனியவே பண்ணலாம் இல்லைன்னா எப்படியும் பண்ணிக்கிடலாம் ஆக இதை வந்து பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு இதனால் சிறப்பாக இருக்கும் இதெல்லாம் எங்களுக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிற போது ம மகாலட்சுமியை போய் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தால் உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகள் தீமையான செயல்பாடுகளில் இருந்து நன்மை பயக்கக்கூடியதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் இது போக உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வந்து ஆணி மாத்தையில் வந்து ஆணி மாதம் இருபதாம் தேதி என்றைக்கு இருக்குது சாயந்தரம் அஞ்சு மணியிலேருந்து ஆரம்பமாகுது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அதுக்கு ஆங்கில தேதி என்ன அப்படின்னு பார்க்குற போது நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை அஞ்சு மணி முதல் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை இந்த கால் நாட்களை வந்து புதிய பிரயாணங்கள் செய்வதை தவிர்க்கிறதும் அதுபோல் புதிதாக செய்யக்கூடிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறோம் இந்த ரெண்டையும் வந்து இந்த ரெண்டே கால் நாட்கள் விளைவிக்கிறது பண்ணால் உங்களுக்கும் மற்ற மற்ற நாட்களில் செய்துக்கிருங்க இந்த ரெண்டே கால் நாட்கள் எதுவும் செய்ய வேண்டாம் மேலும் உள்ள விவரங்களுக்கு நம்முடைய கே செய்யங்கார் அவர்களை சொல்லுவாங்க ஐயா விருச்சிக ராசியை பொறுத்தவரையும் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இந்த மாதம் அமையிறது எதனால் என்ன குரு பார்க்க கோடி புண்ணியம் அதனால் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் குவியும் ராசிநாதன் ஆறாம் இடத்தில் மறைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக புதிய கடன் வாங்க வேண்டிய வா வாய்ப்புக்கள் மிகவும் அதிகம் தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் நாட்டை விட்டோ வீட்டை விட்டோ கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மேல் படிப்பு படிக்கக்கூடிய பாகியம் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் பெரிய அபிவிருத்தி எதிர்பாலனத்தோடு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதம் பார்த்த இல்லையாடா மிருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால அலைச்சல் அதிகமாக இருக்கும் சுகங்கள் கெடும் அது தவிர வந்து உடல் நலத்துல கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்லி விருச்சிக ராசி மிகவும் ஏற்றமாக இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட பொழுது சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்